அன்பான உறவுகளுக்கு வணக்கங்க. இங்கே தலைவனும் தலைவியும் ஹேண்ட்பேக்கில் எடுத்துகிட்டு வந்து பிரச்சனை உருவாகிடுது இல்லையா? ஷாப்பிங் போயிட்டு வந்து அதில் ஒருத்தன் தவறான புக்கை போட்டு விட்டுறான். அதை பார்த்தீங்கன்னா இங்கே வீட்டில் எடுத்துக்கிட்டு காவேரி சும்மா தாம் தூம்னு ஆடுறாங்க, குதிக்கிறாங்க. இது எப்படி இந்த பேக்கில் வந்துச்சு? ஏய், நானும் உன் கூட தான்டா வந்தேன், எனக்கு எப்படி தெரியும்? நீ என் கூட எத்தனை வருஷம், ரெண்டு வருஷம் இருக்கிற, உனக்கு என்னை பற்றி தெரியலையா அப்படின்னு கேட்குறாங்களா? எனக்கு தெரியலையே, இதுதான் இப்போ நடந்திருக்கே அப்படின்னு சொல்ல, என்னம்மா இப்படிலாம் பேசுகிற, இது உண்மையில சத்தியமாக இது எனக்கு தெரியாதுடி, நான் எப்படி வந்துச்சுன்னு எனக்கே தெரில, நான் வாங்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் பார்க்குறாங்களா, மவனே உனக்கா தெரியாதுன்னு நான் சொல்லுவேன், அப்படியே நான் நடிக்கிறேன் பாரு, எனக்கு என் புருஷனை பற்றி எனக்கு தெரியாதா என்ன, ஆனாலும் நான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் முடியாது அதெல்லாம் முடியாது, இந்த புக்கு நீ தான் வச்சுருக்கீங்க, நீங்கள் தான் வச்சுருக்கீங்க, இது எப்படி உங்கள் பைக்கில் இருக்குது எப்படி, ஆ ஆ இவன்னு குதிக்க, ஐயோ இவன் எதுக்கு இந்த மாதிரி ஆடுறா, ஒன்றும் புரியலையே. சரி விடு காவேரி, எப்படியோ வந்துருச்சு, இப்போ அது முக்கியம் இல்லை, நம்ம என்ன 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 காரணத்துக்காக இங்கே வந்தோம், நம்ம போகணும்ல, அட்ரஸ் தான் இருக்குது, போவோம், பக்கத்துலானே இருக்குது, அடுத்த ஏரியா தான், போயிட்டு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு பார்த்துட்டு வருவோம்டா, ஆ உங்கள் அப்பா தப்பானவர் இல்லைங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு இதானே ஆதாரம் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு தேவையில்லை போங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு திரும்பி படுக்க, என்ன ஏன் இப்படி பண்ணுறா, இங்கே பாரு காவேரி, நான் இவ்வளோ தடவை கூப்பிட்டுட்டேன், உனக்கே விருப்பம் இல்லைன்னா நான் என்ன பண்ண முடியும், நான் எனக்கு ஒன்றும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி படுக்க, நான் நினச்சேன் நினச்சேன் அப்படின்னு வேகமாக என்ன பண்ணுறாங்க, என்ன உனக்கே அக்கறைன்னா அப்போ நீங்கள் வந்து கடமைக்கு தான் வந்திருக்கீங்க அதானே, ஐயோ என்ன காவேரி, ஏன் இப்போ உனக்கு என்ன ஆச்சு, முன்னாடி வந்தால் முட்டுற பின்னாடி வந்தால் உதைக்கிறேங்கிற மாதிரி இப்படிலாம் பேசுகிறேன், நான் ஒரு இதுக்கு சொன்னேன், ஆ அதெல்லாம் இல்லை, உங்களுக்கு அக்கறை இல்லை, அப்போ எனக்கு மட்டும்தான் இருக்குங்கிற மாதிரி பேசுகிறீங்க, அது சரி எங்கள் அப்பா தானே எங்கள் அம்மா தானே கஷ்டப்படுறாங்க, ஐயோ காவேரி இங்கே பாருமா, நீ அங்கிட்டு திரும்பிட்டு படுக்க போயிட்ட, ஆமாம் அதனால நீங்கள் இப்படி ஒரு வார்த்தை சொல்லுவீங்களா அப்படின்னு காவேரி சொல்ல, ஐயோ அப்போல்லாம் இல்லை விட்டுரு, சரி இப்போ நம்ம போவோமா வேணாமா, நீ வர்றியா இல்லையா, அதெல்லாம் எனக்கு போகணும்னு தேவையில்லை, நான் நான் படுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி படுக்கிறாங்க. ஏய் ஏய் இப்போ புரிஞ்சு போச்சு நீ எதுக்காக இப்படி பண்ணுறேன்னு, என்ன புரிஞ்சிருச்சு, கண்டுபிடிச்சிட்டாரா அப்படிங்கிற மாதிரி அப்படி திரு திருன்னு முழிக்கிறாங்க. கல காவேரி கள்ளி, ம் நம்ம என்ன பண்ணோம், நம்ம சாப்பிடும்போது என்ன போட்டி வச்சோம், நீ சாப்பிட்ற ஐட்டம் என்னன்னு நான் சொல்லிட்டா நான் சொல்கிறத கேட்கணும், அதே மாதிரி நீ என்னை கரெக்டாக நான் சாப்பிட்றத நீ சொல்லிட்டீன்னா அதே மாதிரி நீ சொல்கிறத நான் கேட்கணும், யார் சாப்பிட்ட ரெண்டு பேர் சாப்பிட்டதையும் அடுத்தவங்க தோத்தவங்க பில்லு பே பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம், அதனால் நீ தோத்துட்டதுனால காசு எங்கே கேட்டுவேன் தானே நீ ஓடி வந்து கோச்சிட்டு கிடக்குற அதானே அப்படின்னு சொல்ல, ஐயோ கண்டுபிடிச்சிட்டானே, ஆ அப்போல்லாம் அப்போல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை அப்படித்தான், ஆமாம் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி மழுப்புறாங்க. ஏ அதாண்டி மனசில் இது வந்துருச்சுடி, அடி பாவி, இந்த காசுக்காண்டியா நீ இப்படி கோச்சிட்டு கிடக்குற அப்படிங்கல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களா. ம் இப்போ என்ன உங்களுக்கு பணம் தானே வேணும் அப்படின்னு கேட்க, ஆ இவளே இப்படி பேசுகிற நம்ம ஏன் வேணான்னு சொல்லணும், ஆமாம் நீ தோத்துட்டில, பெட்டுனா பெட்டு தான், காசை கொடு அப்படின்னு கேட்க, உங்களுக்கு காசு தானே, ஒரே செக்கில் வாங்கிக்கோங்க. ஒரே செக்லையா? சரி, இல்லை ஒரே ஜிபேயில் வாங்கிக்கோங்க. சரி எப்போ பண்ணுற? அது என் புருஷன் வரணும். என்னது உன் புருஷனா? ஆமாம், என் விஜய் இருக்கார், உங்களெல்லாம் தூக்கி பந்தாடிடுவார், ஒரு செகண்டில் பணத்தை கொடுத்துருவாரு, நான் அவர்கிட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல அப்படியே சிரிக்கிறாரு. ஓ அப்படியா, உங்கள் புருஷன் நம்பரை சொல்லுங்கள், நானே அவர்கிட்ட ஜிபே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஓகே எடுத்துக்கோங்க அப்படின்னு நம்பரை சொல்கிறாங்களா. என் நம்பரை எனக்கேவா அப்படின்ட்டு சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அப்படி பண்ணுறாங்க. ஹலோ அப்படிங்கல, ஏங்க என்ன நீங்கள் இப்போ யார்கிட்ட பேசுகிறீங்க? உங்களுக்கு என்னங்க, நீங்கள் கொடுத்த நம்பருக்கு பேசுகிறேன், உங்கள் புருஷன்கிட்ட நான் பேசுகிறேன் போதுமா? ஹலோ மிஸ்டர், அந்த பக்கம் விஜயா பேசுகிறது அப்படிங்கல. ஆமாம் விஜய் தான் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஆமாவா, ம் சரி உங்கள் ஒய்ஃபு வந்து பணம் எனக்கு தரணும், எவ்வளவு அப்படின்னு கேட்க, ஒரு நாற்பத்தி ஒம்பதாயிரம் சாப்பிட்ட பில்லு பில்லு அது தோத்துட்டாங்க, அது எனக்கு தரணும். அட பாவி மக்கா, நாற்பத்தொம்பதாயிரமா? அடி எவ்வளோ, நாலாயிரத்தி ஐநூறு ஐயாயிரத்துக்குள்ள தான் சாப்பிட்ருப்போம், நாற்பத்தொம்பதாயிரங்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திரும்புகிறாங்க. ம் திரும்புறியா மவளே வா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன விஜய் உங்கள் ஒய்ஃபு வந்து ரொம்ப பேசுகிறாங்க, அந்த பணத்தை எனக்கு கொஞ்சம் போட்டு விட்றீங்களா அப்படின்னு சொல்ல, அட பாவி அப்படின்னு வேக வேகமா இருங்க இருங்க அப்படின்னு டக்குன்னு இவங்க ஒரு ஃபோனை எடுத்துக்கிறாங்க காவேரியும். என்ன யாருக்கு நம்ம ஆர்வக்கோளாறு ஃபோன் போடுது, நம்ம தாத்தாவுக்கு பாட்டிக்கு யாருக்கோ போடுதோ, இல்லை அவங்க அம்மாவுக்கு போடுறாளோ, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஆ என்ன அப்படின்னு காதில் வச்சுட்டே கேட்குறாரா. ட்ரிங் ட்ரிங்ட்டு அந்த அஜித் படம் மாதிரியே ஹலோ காவேரிங்களா அப்படின்னு சொல்ல, ஆ அப்படின்னு திரும்புறாரு விஜய். என்னது காவேரிங்களாவா அப்படின்னுட்டு, ஆ காவேரி என்னங்க மேடம் நீங்கள் இப்படிலாம் இருக்கீங்க, உங்கள் புருஷன் ரொம்ப மோசங்க, ஒரு ரொம்ப ஒரு காசுக்கு அல்பத்தனமாக இருக்காரு, இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்ல, இவர் உடனே இங்கே பாருங்க விஜய், உங்கள் பொண்டாட்டி போட்டியில் தோத்துருக்காங்க, காசு தராமல் ரொம்ப பேசுகிறாங்க. இவங்க உடனே காவேரி, இங்கே பாருங்க காவேரி மேடம், உங்கள் புருஷன் ஓவரா பண்ணுறாரு, என்ன பணம் கொடுக்காட்டி ரொம்ப இதுங்குவாரோ, இந்த காலத்தில் அவங்கவுங்க சாப்பாடெல்லாம் ஏழைங்களுக்கு எவ்வளோ போடுறாங்க, என்னமோ சும்மா கொஞ்சோண்டு சாப்பிட்டதுக்கு காசு முடி ஒத்த கால் நின்று கேட்குறாரு, என்ன நினச்சிட்டு இருக்காரு, என் புருஷன் அதெல்லாம் கொடுத்துருவாரு அப்படின்னு இவங்க சொல்ல, ஆமாம் ஆமாம் ம் விஜய் உங்கள் பொண்டாட்டி ரொம்ப தாராள மனசு, இம்னிக்கானு சாப்பிட்டு வந்திருக்காங்க, காசுன்னா காசு தான், போட்டினா போட்டி தான், காசை முதல் கொடுக்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. கொடுங்க நீங்கள் ஃபஸ்ட்டு, விஜய் எனக்கு ஜிபே பண்ணுங்க, ஜிபே தானே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு உங்களுக்கு ஜிபே வேணுமா அப்படின்னு ஃபோனை பறிக்கிறாங்க. ஏய் ஃபோனை பறிக்காதடி அப்படிங்கிறாங்களா. நான் ஒன்றும் உங்கள் ஃபோனை பறிக்கல, என் புருஷன் ஃபோனை தான் பறித்தேன். ஓ அப்படியா அப்படின்ட்டு டக்குன்னு நான் ஒன்றும் உங்களை பறிக்கல, எங்கள் பொண்டாட்டியை தான் கன்னத்தில் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க போகிறேன் அப்படின்னு ரெண்டு பேரும் கட்டிக்கிறாங்க, முத்தம் கொடுத்துக்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே சிரிப்பு வந்துடுது. அதுக்கப்புறம் சிரிச்சிடுறாங்க. என்ன அப்படிங்கல, ஒன்றும் இல்லை சும்மா உங்களை கலாய்ச்சேன் அப்படின்னு காவேரி சொல்ல, எனக்கும் தெரியுமே நீ சும்மா தான் கலாய்க்கிறேன்னு அப்படின்னு சொல்கிறாங்களா. அதுக்கப்புறம் சரி நான் வாங்கி கொடுத்த பொருள்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்ல, ம் சூப்பராக இருக்குது உங்களை மாதிரியே அப்படின்னு சொல்ல, அது என்ன என்ன மாதிரியே? ஆமாம் நீங்கள் சூப்பர் தானே, நிஜமாவா? ரொம்ப ஓட்டாதீங்க, நீங்கள் அழகுங்கிறத நாங்கள் ஓயாமல் எங்கள் வாயால் சொல்லணுமாக்கும்.
இல்லை காவேரி, உங்கள் வாயால் சொல்லல எனக்கு ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறாரு. அடுத்து இந்த புக்கு எப்படிங்க வந்திருக்கும், கண்டிப்பாக அந்த கடையில தான் போட்டிருப்பான், நம்ம ஒரு நாளைக்கு போயிட்டு வச்சுக்கிருவோம், எப்படியும் கேமரா இருக்கும்ல அப்படின்னு காவேரி சொல்ல, அடி பாவி இவ்வளோ அடிச்சு பேசுகிற, அப்புறம் ஏன் நீங்கள் தான் வச்சுருப்பீங்கன்னா என்னை அந்த அடி அடிச்ச, அதான் சொன்னேன்ல சும்மா பாஸ் அப்படிங்கிறாங்க. சரிடா நம்ம கிளம்புவோமா, போய் விசாரிச்சுட்டு வருவோமா அப்படிங்கிறாங்க. பாஸ் எனக்கு ஒரே அழுக்கையாக இருக்குது, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, அதனால காலையில் போகலாமா? அடியே என்ன ராத்திரி வந்தால் காலையில், காலையில் வந்தால் ராத்திரிக்கு சாயந்தரம் இப்படி சொல்லிட்டு இருந்தா எப்படா நம்ம என்ன பிக்னிக்காக வந்தோம்? ஆமாம் அப்படியே வச்சுக்கோங்க, நீங்கள் தானே சொல்லிக்கோங்க நம்ம வாழ்க்கை நமக்கு முக்கியம்னு. ஏய் நம்ம வந்த கடமை முக்கியம்டா அப்படிங்கிறாங்க. இப்போ குளிருமே பாஸ் அப்படிங்கிறாங்களா. குளிரும் தான், சரி பரவாயில்ல வா அங்கே போய் விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. டக்கு டக்குன்னு கிளம்புறாங்க. நல்லா சொட்டுலாம் எடுத்து மாட்டிக்கிறாங்க. உங்களுக்கு இருங்க, அதெல்லாம் எனக்கு சொற்று வேணாம் அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. ஏன் எதுக்கு அப்படின்னு கேட்கல, எனக்கு தான் சொற்று, நீ இருக்கியே, ஐயோ அப்பா முருகா தாங்களடா சாமி அப்படிங்கிறாங்க. ஏய் நிஜமா தாண்டி சொன்னேன், அது எப்படி பப்ளிக்கில் போயில உங்களுக்கு குளிர்ந்துச்சுன்னா என்ன எப்படி கட்டி பிடிக்க முடியும், எப்படி கட்டி பிடிக்கணும்னு கேட்குறியா? ஆமாம் இந்த இப்படித்தான் அப்படின்னு இழுத்து அப்படியே மார்போட கட்டிக்கிறாங்க. அப்பா உடும்பு புடி விடுங்க அப்படின்னு சொன்னோன்னே கையை விட்டுறாரு. போதுமா இப்போ குளிரெல்லாம் போயிடுச்சா? ஆமாங்க எனக்கு வேர்க்குது. என்னது வேர்க்குதா? ஆமாம் நீங்கள் சொற்று இல்லாமலே குளிர் கத கதப்பாக இருக்கும், நான் சொற்று போட்டிருக்கேன்னா நீங்கள் இருக்கியான்னு சொன்னேன், ரொம்ப வெக்கையாயிருச்சு அப்படிங்கிறாங்க. ஐயோ என் அழகு பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அந்த ஏரியாவுக்கு விசாரிச்சுட்டே போகிறாங்களா. போயிட்டு எங்கெங்கன்னு விசாரிக்கிறாங்க. இவங்க யார் என்னன்னு ஃபோட்டோவை காமிச்சு கேட்குறாங்க. ஓ இதுவா, இது முத்து மலரு. என்னது முத்து மலரா? ஆமாம் இந்த ஏரியாவில் தான் இருக்கிறா. பாவங்க அவளுக்கு புருஷன் சரியில்லை, அவள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தவிச்சிட்டு இருக்கா, அவளுக்குன்னு இப்படி ஒரு வாழ்க்கையா அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் புருஷன் சரியில்லை, பிள்ளைகளும் பாவம், கடனாளியாக கிடக்குறா, குடிகார புருஷன், புள்ள வேற அவளுக்கு பாவம், என்னதான் பண்ணுவா, காணோம் ஆளை, இப்போ கொஞ்ச நாளாவே எங்கே போனானே தெரியலை அப்படிங்கிறாங்க. புள்ளையா எத்தனை எந்த எத்தனை வயசுல இருக்குது அப்படிங்கல, சும்மா ஒரு பத்து பதினஞ்சு வயசுக்குள்ள தான் இருக்கும். அப்பா சிந்துவும் கிருஷ்ணாவும் இவங்க பிள்ளை இல்லையா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏமா அந்த இந்த அம்மாவோட பிள்ளைங்க சிந்து கிருஷ்ணாவா அப்படின்னு கேட்க, அது என்ன சிந்து கிருஷ்ணா, அதெல்லாம் இல்லையே, அவங்க பிள்ளைங்க வேற பேரே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்போ இது யாரா இருக்கும், எதுக்கு வந்திருப்பாங்க, காவேரி என்னம்மா அப்படிங்கல, ஆமாங்க எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க அடுத்து விசாரிப்போம் அப்படின்னு அங்கிட்டு போறாங்களா. கரெக்டாக இருட்டிடுது. ஒவ்வொருத்தங்களா விசாரிச்சுட்டு வரையில அடுத்து சரி நம்ம இப்போ எங்கே தங்குறது அப்படிங்கிற, நீ சரிப்பா நீங்கள் வந்து டவுன்லேருந்து வந்திருக்கீங்க, எங்கே தங்குவீங்க அப்படிங்கிறாங்களா. இருட்டிருச்சுல, இல்லை பக்கத்தில் எங்கள் வீடு எங்கள் ரூம் இருக்குது, நாங்கள் அங்கேயே போய்க்கிறோம் அப்படின்னு விஜயும் காவேரியும் சொல்ல, அந்த பாட்டி என்ன பண்ணுது, ஏன்ப்பா எங்கள் வீட்டில் இருந்துக்க, எங்கள் வீடு சின்ன வீடு தான், நான் மட்டும்தான் இருக்கேன், எனக்கு யாரும் ஆதரவு இல்லை, நீங்கள் இங்கே இருந்து தங்கி காலையில் பார்த்துக்குங்களேன் அப்படிங்கிறாங்க. ஆமாங்க இப்போ இப்போவே மணி பதினொன்னாச்சு, நம்ம இங்கேயே தங்கிடுவோமா அப்படின்னு சொல்ல, ம் தங்கிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தங்க போகிறாங்க. அடுத்து அந்த ஊரில் ஒரு எல்லா ஊருக்குமே ஒரு சேவகன் மாதிரி ஒரு பையன் இருப்பான். என்ன பாட்டி சாப்பாடு எதுவும் வேணுமா? ஒன்றும் வேணாப்பா, இந்த இவங்க இந்த பிள்ளைங்களுக்கு மட்டும் ஏதாவது தர்றியா அப்படிங்கல. ஐயோ பாட்டி அதெல்லாம் எங்களுக்கு வேணாம் அப்படிங்கிறாங்க.
ஏன் இல்லை வேணாம் அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுடா அப்படி வேண்டாம் அப்படின்றாங்களா. அடுத்து சரி பாட்டி நான் கிளம்புறேன்னு அந்த பையன் போகிறான். இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த கூடத்தை பார்க்குறாங்களா. எப்படி பாஸ் இந்த இடம் பத்துமா அப்படின்னு கேட்கல. ஏய் இருக்கிற இடம் இல்லை மனசு தாண்டி முக்கியம் அப்படிங்கிறாங்க. அந்த பாட்டி பாத்தியா எவ்வளோ அழகாக நமக்காக விட்டு கொடுக்குது. கரெக்டாக அந்த பாட்டியை பார்க்குறாங்க, காணோம் எங்கே அப்படிங்கிற வெளியில் கொஞ்சம் தாவர மாதிரி இருக்குது ஒரு அந்த சின்ன குடிசையிலேயே அதுக்குள்ளே போய் படுக்க போகிறாங்க. பாட்டி இந்த குளிரில் எப்படி? எனக்கு இதெல்லாம் குளிர் தெரியாதுப்பா, நீங்கள் பாவம் சின்னஞ்சிருச்சுங்க, நீங்கள் உள்ளேற படுத்துக்கோங்க, அந்த தட்டியை எடுத்து வச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. பாட்டி அப்படிங்கிறாங்க. படுத்துக்கங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில படுக்கிறாங்க. அதெல்லாம் முடியாது பாட்டி, நீங்கள் உள்ளரே படுத்துக்கோங்க, நாங்கள் இந்த வறண்டால படுத்துக்கிறோம், பனியெல்லாம் பேயலை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை கொண்டே உள்ளார படுக்க வச்சுட்டு இவங்க அந்த வறண்டாவில் தாவாரத்திலே கட்டில் இருக்குது, ஒரு கைத்து கட்டில், அதில் ரெண்டு பேரும் படுத்துக்கிறாங்க. அழகாக இருக்குது. நிலவு வந்து லைட்டாக தெரியுதுங்க ஒரு ஓரத்தில். அதை பார்த்து அப்படியே ரசிக்கிறாரு. காவேரி பார்க்குறாங்க, எவ்வளோ அழகாக இருக்குல்ல. அதை பார்த்து நம்ம தலைவர் ரசிக்கிறாங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தியா அப்படிங்கிறாங்க. ம் சூப்பராக இருக்குல்ல, ஐயோ பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு காவேரி சொல்ல, ம் நிலவு மட்டுமா அழகாக இருக்குது, அப்புறம் என் பொண்டாட்டி என் செல்ல குட்டி நீனு தாண்டி அழகு அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை வர்ணிக்க ஆரம்பிக்கிறார் நம்ம தலைவர். அப்பா சாமி ஏற்கனவே குளிர் வேற, நீங்கள் இப்படிலாம் பேசுனீங்கன்னா நான் அவ்வளோதான் மெல்ட் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்ல, ஏன் அதுக்காக அப்போ நான் பேசக்கூடாதுங்கிறியா, நான் பேசாமல் இருந்தால் நீ சும்மா விட்டுருவியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு, ம் அப்படியா இப்போ என்ன சொல்லலாம், ஆமாம் சொல்லலாமா வேணாம் சொல்லலாமா அப்படின்னு யோசிக்கையிலே நீ யோசிக்கிற, நான் அங்கிட்டு திரும்பி படுத்துக்கிறேன் அப்படின்னு அந்த கட்டில் ஒரு ஓரமாக அங்கிட்டு திரும்பிக்கிறாங்க. காவேரி பார்க்குறாங்க, ஐயோ என்னடா இது வம்பா போச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்க போகுதுன்னு. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.